Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம வந்து கண்டிப்பாக terracegardning இல்லை வீட்டில் வந்து கார்டன் நீங்கள் செடிகளாக வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணியே ஆகணும். அது என்ன விஷயன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கும் வந்து கார்டனிங் வளர்க்கணுன்ற இன்ட்ரெஸ்ட் வரும். ப்ளஸ் ஆல்ரெடி வளர்த்துட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. எது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு செடியை வளர்க்குறோம், அதுக்கு வந்து சத்துக்கள் கொடுக்கணும், அது வளரணும், அதுலேருந்து பூக்கள் பறிக்கணும். அது மட்டும் நமக்கு மெயின் திங் கிடையாதுங்க. அதை விட மேஜராக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செடிக்கு பூச்சி தாக்குதலோ நோயோ வராமல் பாதுகாக்கணுங்க. நம்மளை மாதிரி தாங்க அதுவும். ஸோ நம்ம வந்து நார்மலாக வந்து ஃபுட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை ரெகுலர் லைஃப் லீட் பண்ணுற மாதிரி செடிகளும் பார்த்திங்கன்னா ஃபுட்டு எடுத்துக்கிட்டு எதனா நோய் வந்துன்னா அதையுமே நம்ம வந்து பாதுகாக்கணும், அதை நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த வாரத்தில் வந்து நான் வந்து செடிகளில் வந்து என்னென்ன நோய் தாக்குதல் இருக்குன்றதை நான் பார்ப்பேன். எப்போவுமே வந்து நான் ஊட்டச்சத்துக்கள் கொடுக்குறதுலாம் எனக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா நான் பூச்சி தாக்குதல் இருக்கான்னு தான் பார்ப்பேன். இந்த டைம் வந்து ஒரு ஒன் மந்த் வந்து கேப் ஆகிடுச்சுங்க. சரி என்னென்னு போய் பார்க்கலான்னு சும்மா போய் பார்க்கும்போது எல்லா செடியிலுமே பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் இருக்குங்க. நம்ம வந்து ரெகுலராக வந்து டெய்லி மார்னிங் ஹேபிட்டில் வந்து நம்ம போய் பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை two days once three days once வந்து பாருங்கள். பூச்சி தாக்குதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இலைகள் கீழே தான் நமக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மேலே பூச்சிகள் இல்லை, இலைகள்லாம் நல்லா செழிப்பாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நீங்கள் பார்க்கும்போது இலைகள் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பூச்சிகள் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இலைகள் மேலே மட்டும் பார்க்காம இலைகள் கீழே பார்க்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலைகளோடைய நமக்கு செடியில் வந்து ரெகுலராக ஒரு செடி வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்கணுங்க. அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை நல்லா வந்து ரெடி பண்ணி அது நல்லா வந்து சத்து உள்ள செடியாக வளரணுங்க. ஸோ வந்து நீங்கள் அதில் வந்து எதனா பழுப்பு கலர் இலைகள், அதாவது எல்லோ க எல்லோயிஷாக மாறுது, இல்லை அது இலையில் வந்து எதனா வந்து ட்ரை ஆகுது, நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இந்த இலைகள்லாம் பாருங்கள் நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்குது. அதே மாதிரி நம்ம பூச்சி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா இலைகளையும் நம்ம வந்து கட் பண்ணி போட்டிங்கன்னா அதுவுமே வந்து செடிகளை வந்து நல்லா வளர செய்யுங்க. ஸோ இலைகள் கீழே எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது வந்து நாங்கள் அசர பூச்சின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மிளகா செடியில் வந்து நான் மேலே பார்க்கும்போது எனக்கு செடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நிறைய பூக்கள் எடுத்து வந்து காய்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம கீழே வந்து இலைகள் நான் எப்போவுமே செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா இலைகளுமே மேக்ஸிமம் இலைகளில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த அசரப்பூச்சி வந்து வந்திருக்கு. அந்த அசரப்பூச்சி ஒன்று வந்துருச்சுன்னா போதுங்க, எல்லா செடியிலுமே பரப்பி விட்டுரும். அதை நம்ம கவனிச்சு கவனிச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அசரப்பூச்சி வந்து எது மூலிமா பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எறும்புகள் மூலிமா, பட்டர்ஃப்ளைஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி பறவைகள்லாம் வரும் பார்த்திங்களா. அந்த பறவைகள்லாம் வந்து கொண்டு வந்து இது நம்ம விட்டுருங்க. ஸோ நம்ம இது வந்து நம்ம எப்படியும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா மீ மீன் எண்ணெய் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த மீன் எண்ணெயோட ஸ்மெல்லுக்கும் போயிடும். ப்ளஸ் வந்து அதை தாண்டி வந்து நமக்கு வந்து வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நீங்கள் தெளிக்கலாங்க. வேப்பெண்ணெய் கரைசல் வந்து எப்படி தெளிக்கணுன்றதை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே போய் வீடியோஸ் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பூச்சிகளை வந்து எப்படி ஈஸியாக விரட்டுறது இருக்கும். அந்த வேப்பெண்ணெய் கரைசலை நீங்கள் வந்து ரெகுலராக டூ டேஸ் நீங்கள் த்ரீ டேஸ் வந்து பூச்சிகள் இருக்கிறத பொறுத்து நீங்கள் வந்து தெளிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பூச்சி கண்ட்ரோல் ரொம்ப கா சீக்கிரமாகவே வருங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் இலைகளை கட் பண்ணி போட்டேன்னா எனக்கு அந்த செடிகளை பார்த்திங்கன்னா நிறைய வந்து வந்துடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து நான் அதை எடுத்து நீம் ஆயில் கொடுத்தும் எனக்கு வந்து பிரோஜனம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ப்ளஸ் வந்து எனக்குமே டைம் இல்லாதனால என்னால் வந்து ரெகுலராக வந்து அதை ஃபோர் டேஸ்க்கு வந்து நான் கண்டினியூ பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் நான் வந்து மேக்ஸிமம் வந்து கட் பண்ணிவிடுவேன். ஏன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சைட்லேருந்து நிறைய பிரான்ச்சஸும் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நான் வந்து பண்ணுவேங்க. பட் சின்னதாக இருக்க இப்போ அதாவது கொஞ்சமாக பூச்சி தாக்குதல் இருக்குன்னா கண்டிப்பாக நான் வந்து நீம் ஆயில் தான் ஸ்ப்ரே பண்ணுவேன். சின்னதாக வரும்போதே நம்ம வந்து அதை எடுத்து, அதாவது வெள்ளை பூச்சிகள், அதாவது மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் கையில் எடுத்து போட்டு நீங்கள் வந்து நசுக்கிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம கம்மி பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வெண்டைக்காலாம் இருந்தது. ஸோ கூடவே நம்ம வந்து அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு தான் நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். எல்லா வெண்டைக்காய் செடியிலுமே எனக்கு நிறைய காய் வர ஆரம்பிச்சிச்சு. நிறைய வெண்டைக்காய் செடியில் வந்து நான் விதைகளுக்காக விட்டுருக்கேன். அந்த விதைகளை நான் சேகரிக்கிற வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனல் அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே வந்து செடிகளில் வந்து காய்கறி செடிகளை வந்து ஃபஸ்ட்டு காயை வந்து நீங்கள் விதைகளுக்கு விட்டுருங்க. எப் ஏன்னா அது வந்து நல்லா வந்து ஒரு வீரியமாக நமக்கு காய் வந்து வரும் ஃபஸ்ட்டு வர்றது. ஸோ அதை விதைக்கு விடும்போது நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நல்லா வந்து சீக்கிரமாக வந்து செடிகள் வந்து நல்லா வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் எல்லா வெண்டைக்காயும் அறுவடை பண்ணிக்கிறேங்க. நம்ம வெண்டைக்காய் செடியெலாம் வீட்டில் வந்து நீங்கள் வளர்க்குறீங்கன்னா ஒரு கால் கிலோ வரணும்னா நமக்கு ஒரு அஞ்சு செடியாவது அட்லீஸ்ட் இருந்தால் தாங்க ஓரளவுக்கு நமக்கு ஹீல்ட் கிடைக்கும். அது சீக்கிரமாகவே முத்திடுதுங்க. காய் வந்ததுக்கப்புறம் பா பார்க்கும்போது ஒரு டூ டேஸ் கழித்து நம்ம பறிக்கலான்னு பார்த்தா சீக்கிரமாக முத்திடுது, சீக்கிரமாக காய்கள் வளர்ந்துடுது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரை செடி தான். இந்த செடியில் என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த பேக்கெட்டுங்க. லாஸ்ட் டைம் போடும்போதும் அதில் வந்து எனக்கு விதைகள்லேருந்து காய்கள் வரவே இல்லை. இந்த டைமும் காய்கள் வரல, நிறைய பூக்கள் எடுக்குது. நானும் வந்து நிறைய மருந்துலாம் கொடுத்து பார்த்துட்டேன், வரலை. வர பூக்கள் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அசரப்பூச்சி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கு வந்து நான் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா பூக்களை நான் வந்து பறித்து போட முடியாது இல்லைங்க, இலைகளாக இருந்தால் நான் பறித்து போட்டுடலாம். ஸோ அதனால் பூக்களாக இருக்கனால அதில் நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நாலு டே நாலு நாளைக்கு நான் ஸ்ப்ரே பண்ணேன்னா அந்த பூச்சி தாக்குதல் வந்து கண்ட்ரோல் ஆகிடும், இறந்துருங்க அந்த கசப்பு தன்மைக்கு. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடி. கொத்தவரங்காய் செடியில் வந்து என்ன க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து ரொம்ப வந்து இருந்தது. நான் ஆக்சுவலாக நான் வந்து கொத்தவரங்காய் செடி வந்து ஒரே க்ரோ பேக்கில் போட்டிருந்தேங்க. ஏன்னா அதுக்கு வந்து அந்த மண்ணே போதுங்க, அதுலேயே நல்லா வந்து ஹீல் கொடுக்குது. நீங்கள் செப்பரேட்டாக போடாமல் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு செடி வந்து கொஞ்சம் மண் நிறைய இருக்கிற பேக்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வருது. இந்த பிஞ்சில் வந்து எவ்வளோ அசரை பூச்சி இருக்குது பாருங்கள். நான் வந்து கவனிக்காமல் விட்டதுனால ஃபுல்லாக வந்து பிஞ்சுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த பூச்சிகள்லாம் வந்தால் நமக்கு அது க்ரோத்தும் இருக்காது, செடியுமே சீக்கிரமாக வந்து இறந்துரும். ஒரு டைம் தான் ஹீல் கொடுக்கும், அதுக்கு மேலே நம்ம கொடுக்கவே கொடுக்காது. ஸோ வந்து நம்ம அந்த பூச்சிகளை தவிர்க்கணும். இதுக்குமே பார்த்திங்கன்னா நீம் ஆயில் தான் நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ சைடில் இருக்க இலைகள்லாம் ஏன் கட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரே க்ரோ பேக்கில் நான் வச்சுருக்கனால கீழே வந்து என்ன பூச்சிகள் நமக்கு போயிட்டு சேர்ந்து இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ நான் க நம்ம கவனிக்காமல் விட்டு அந்த செடி மொத்தத்தையும் அழிச்சிருன்றனால நான் கீழே இருக்க இலைகளை கட் பண்ணி விட்டு மேலே இருக்கிற இலைகள் மட்டும் வச்சுப்பேன். இதுலையுமே பார்த்திங்கன்னா ஒரு நாலு கொத்தவரங்காய் வந்து, அதான் சொன்னேன் இல்லைங்க, நான் ஒன் மந்த் வந்து நான் மேலே வராதனால அதெல்லாம் காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் வந்து முத்தி வச்சு, சரி அதை அப்படியே விட்டுட்டேன். எவ்வளோ காய்க்கு வந்துருக்கு பாருங்க, அவ்வளோ பிஞ்சு பிடிக்கும். அதில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அசர பூச்சும் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டா பக்காவாக நமக்கு வந்து கொத்தவரங்காய் வந்து சரி பண்ணிடலாங்க. இந்த பூச்சி நம்ம எடுத்து போட முடியாதுங்க. கண்டிப்பாக இதை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி தான் முடியும். அப்படி இல்லைன்னா இலைகளை கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சு போடுங்க. அப்படியே கையில் இல்லை அப்படியே கேர்லெஸ்ஸாக கொண்டு போனீங்கன்னா அது காற்றுல பறந்து அடுத்த செடியில் கூட நமக்கு சீக்கிரமாக பரவத்துக்கு வந்து சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. நீங்களும் என்ன மாதிரி இந்த மாதிரி பூச்சி தாக்குதலை வந்து ரொம்ப வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்பீங்கன்னா கீழே என் கூட வந்து எஸ்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தம் சிம்பிள் கொடுங்க. ஏன்னா வந்து மாடி தோட்டத்தில் வந்து நமக்கு செடிகள் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னா நம்ம மருந்துகள் மட்டும் இல்லாமல் ப்ளஸ் கூட வந்து இந்த பூச்சி தாக்குதல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டா தான் அந்த செடி வந்து நமக்கு வந்து செழுமையாக சூப்பராகவே நமக்கு வந்து எல்லா யூசஸுமே கொடுக்குங்க. பூ பூச்செடியாக இருந்தாலும் சரி, காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, இல்லை அழகு குரோட்டன்ஸ் செடியாக இருந்தாலும் சரி, எல்லா செடியுமே நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தாங்க. ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் கொஞ்சம் கொத்தவரங்காய் வந்திருக்குங்க. ஸோ நம்ம அதை அறுவடைக்கு எடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடிங்க. சுண்டக்காய் செடியில் வந்து அடுத்து இருக்கிற பூச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை பூச்சி. சுண்டக்காய் செடி, கத்திரிக்காய் செடியிலலாம் இந்த மாதிரி தாங்க அதிகமாக வெள்ளை பூச்சி, அப்புறம் எல்லோ கலரில் வந்து வருங்க, மாவு பூச்சின்னு கூட இது பேர் சொல்லுவாங்க. இதை வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நான் வந்து நீம் ஆயில் தெளிச்சேன்னா கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகாது. சீக்கிரமாக அடுத்து அடுத்து தான் ஸ்ப்ரே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து எல்லா இலைகளை கட் பண்ணி எடுத்துட்டேன். நான் எவ்வளோ இருக்குது பாருங்கள். சீக்கிரம் ஈஸியாக நீங்கள் வந்து பூச்சி த பூச்சி இருக்கிறதுன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து நிறைய எறும்புகள் வந்து நமக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கெஸ் பண்ணிவிட்டு இங்கே பூச்சி இருக்குது சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக வந்து செக் பண்ண ஆரம்பிங்க. இலைகள் கீழே தான் மேக்ஸிமம் வந்து கெடுதல் செய்கிற பூச்சிகள் இருக்கும். வண்டுக்களும் வர ஆரம்பிக்குங்க. இல்லை சில வண்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நன்மை தரக்கூடியது. எனக்கு அவ்வளோவா தெரியலங்க அந்த எந்த வண்டுன்ட்டு, எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இலைகள் கீழே கண்டிப்பாக வந்து பிளான்ட்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா இலைகள் கீழே செக் பண்ணுங்கள். அது வந்து ரோஸ் செடியாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அதில் எறும்புகள் அதிகமாக உங்களுக்கு போகுதுன்னு தெரிஞ்சாலே நீங்கள் கண்டிப்பாக இலைகள் கீழே செடி ஃபுல்லாகவே செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு வெள்ளை பூச்சிலாம் நிறைய வரும். அதையுமே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே பூச்சி தாக்குதெல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நிறைய செடியில் வந்து பார்த்திங்கன்னா தப்பு செடியாக வந்து மணத்தக்காளி கீரை வந்து வள வளர்ந்துருந்ததுங்க. ஸோ நம்ம வந்து கையோடு அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணி விட்டுட்டா நமக்கு வந்து எல் மற்ற செடிகளுக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து போடணுன்னால நான் அதையும் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். நான் க்ரோ பேக் வேறு க்ரோ பேக்கில் மாற்றிட்டேன். ஒரு டிப்பு ஒன்று சொல்கிறேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து புளிச்சக்கீரையோ இல்லை வந்து அவத்திக்கீரையோ இந்த மாதிரி கீரைகள் இல்லைன்னா வேறு எதனா செடிகள் இருக்கும் போது நல்லா நமக்கு க்ரோ ரொம்ப ஹைட் போகுது, நமக்கு வந்து கீழே க்ரோத் கொடுக்கலனா இந்த மாதிரி நுனியை வந்து கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கீழேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே நமக்கு ஹைட் போகாது. அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இந்த கீரையும் வந்து கொஞ்சம் அறுவடைக்கு எடுத்துகிட்டு அதை வந்து மறுநாள் வந்து அம்மா வந்து எதனா குழம்பு வச்சுப்பாங்க. இது வந்து நீங்கள் எல்லா செடியிலுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு முருங்கை மரம் வச்சுருக்கீங்கன்னா கூட கண்டிப்பாக முருங்கை மரத்துலேயும் இந்த மாதிரி கிள்ளி விட்டிங்கன்னா சைட்லேருந்து நிறைய வந்து கணுக்கள் ஆரம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிசர் வச்சு சிசர் வச்சு கட் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு நிறைய வந்து சைடில் பிரான்ச்சஸ் வரும். செடியும் வந்து நமக்கு நல்லா செழிப்பாக நிறைய கீரைகளும் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கும் போது க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் வந்து நிறைய வந்து பூக்கள் செம்பருத்தி பூ பூத்துருந்தது. எவ்வளோ அழகாக பட்டர்ஃப்ளை போய் தேன் குடிக்குது பாருங்களேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, நம்ம ஒரு பிளான்ட்ஸ் வளர்க்குறதுனால நமக்கு அதில் யூசஸ் இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக வந்து நம்மளை சுற்றி இருக்க பறவைகளுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளைஸ்க்கு தேனீக்களுக்கெலாம் கண்டிப்பாக வந்து யூசஸ் இருக்குங்க. ஸோ அதனாலே நான் மேக்ஸிமம் வந்து பூக்கள் பறிக்க மாட்டேன். ரொம்ப காஞ்சி போனதுக்கப்புறம் தான் செம்பருத்தி செடியிலேருந்து பூக்களே பறிப்பேன். ஸோ இன்றைக்கி வீடியோக்காக சாமிக்கு வைக்கணும்னு அம்மா கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம வந்து வீடியோ எடுக்கனால சேர்த்தே நம்ம பறிச்சிடலாம் சொல்லி நான் எடுத்திருக்கேன். ஒத்த செம்பருத்தி ஒரு ரெண்டு மூணு பூ விட்டுட்டு தான் நான் வந்து பறித்தேன். ஏன்னா எல்லா பூவுமே பறித்தா அவங்க வந்து பறவைகள் வந்து ஏமாந்துருவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஒன்று ரெண்டு பூக்கள் விட்டுட்டு தான் பறித்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டெம் வச்சு, அதாவது நம்ம கட்டிங் வச்சே நமக்கு வந்து இது க்ரோத் பண்ணலாங்க. அதுக்கான வீடியோ கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. என்கிட்ட வந்து ஒரு மூணு செம்பருத்தி வகை இருக்குது, நாலு செம்பருத்தி வகை இருக்குங்க. ஒன்று வந்து ஒத்த செம்பருத்தி ப்ளஸ் வந்து சாண்டல் கலர், இன்னொன்று வந்து அடுக்கு நாட்டு செம்பருத்தி, இன்னொன்று வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு நிறைய பூக்கள் வேணுன்றாங்க கண்டிப்பாக வந்து இந்த ஹைப்ரிட் செம்பருத்தி வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பூக்கள் வந்து கிடைக்கும். இதில் தாங்க அதிகமாக பூச்சி தாக்குதல் வரும். செம்பருத்தி செடியிலலாம் பார்த்திங்கன்னா வெள்ளை பூச்சி தாக்குதல் வந்து நிறைய வரும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. செம்பருத்தி பூ மட்டும் இல்லாமல் ரோஜாக்களும் நிறைய இருந்தது, பட்டன் ரோஸ். உங்களுக்கு வந்து ரோஜா பூக்கள் வந்து அதிகமாக தரக்கூடிய ரோஜா செடிகள் வேணும்னா அதையும் நான் வந்து வீடியோவில் வந்து என்னோடய சேனலில் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அப்புறம் ரோஜா செடியை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணால் நமக்கு நிறைய பூக்கள் தரும் அப்படின்றதையும் நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் இல்லை ஓல்டு சப்ஸ்கிரைபர் பார்க்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சேனலை வந்து உள்ளே போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோஜா செடியை வந்து நிறைய பேர் ஆசைப்படுவீங்க, ஆனால் நமக்கு வளர்க்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சில பேருக்கு வரும், சில பேருக்கு வந்து வராதுன்ட்டு நிறைய ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக எல்லாருமே ரோஸ் பிளான்ட்ஸை வந்து வளர்க்கலாங்க. ரொம்ப ஈஸி மெத்தடில் எல்லாமே ஒரு கேரிங் தாங்க. அதை மானிட்டர் பண்ணணும். ஒரு மானிட்டர் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அதை வந்து சீக்கிரமாக வந்து நல்ல க்ரோத்தே கொடுக்க வைக்கலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ இவ்வளோதாங்க. நமக்கு வந்து ரோஜா பூக்கள் கிடச்சிருக்குங்க, ப்ளஸ் வந்து செம்பருத்தி பூவும் கிடச்சிருக்கு நமக்கு சாமிக்கு படைக்கிறதுக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக உன்னோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்ஸ்லாம் அதிகமாக வாங்கி வைங்க. நான் சில ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து அதிகமாக வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பூக்கள் கொடுக்குன்றதை வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோட எண்ட்லேயுமே கொடுக்குறேன். அப்போ அப்படி வேணுன்றவங்களும் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கான அறுவடை என்னென்னு பா என்னென்ன பூக்கள் எடுத்திருக்கோன்னு பார்த்துலாங்க. ஒரு கை அளவுக்கு நமக்கு வந்து பட்டன் ரோஸ் வந்திருக்காங்க. ஒரே பிளான்ட்ஸ்லேருந்து நான் பாதி ரோஸை வந்து பறிக்காமே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரெட் கலர் பட்டன் ரோஸ் கிடச்சிருக்கு, எல்லோ கலர் பட்டன் ரோஸ் கிடச்சிருக்கு, காஷ்மீர் ரோஸ் நமக்கு வந்திருக்குங்க, செம்பருத்தி பூவும் வந்திருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you, thanks for வாட்சிங்.